தான் நிச்சயமாக ஒரு மாத காலம் இப்படி கடும் வெயிலிலும் மழையிலும் நமக்கு சோறு போடும் இந்த விவசாயிகளை விட்டுருக்க மாட்டாங்க. இப்படி ஒரு காரியம் வந்து உலகத்தில் நடந்திருக்குமா? எங்கேயாவது நடந்திருக்கா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்படி நடந்திருந்தால் அது எவ்வளோ பெரிய கேவலம், எவ்வளோ பெரிய அவமானம். எப்படி இவங்களாம் ஆகஸ்ட் 15ஆம் தேதி வந்து கொடியேற்ற போகிறாங்க? மூன்று படைகளை வச்சுக்கிட்டு, அந்த மூன்று படைகள் எதுக்காக? லட்சக்கணக்கான கோடி வந்து எதுக்காக செலவிடப்படுது? மக்களை பாதுகாக்க. அந்த மக்களை உயிரோடு வச்சுருக்கிறது யார்? விவசாயி. அப்போ அவனை பாதுகாத்தா தானே நீங்கள் கொடியேற்ற முடியும். மூன்று படைகளை வச்சுக்கிட்டு கோட்டு சூடு போட்டுக்கிட்டு நீங்கள் எதுக்காக, எப்படி நீங்கள் வந்து எந்த மனசோட குடியரசு தினத்தையும் கொண்டாடுவீங்க, அதையும் கொண்டாடுவீங்க? ரொம்ப இந்தியாவினுடைய மானம் இன்னைக்கு வந்து உலகம் முழுக்க போயிட்டு, அது எப்போ போயிடுச்சு. ஏன்னா என்னைக்கு வந்து விவசாயிகள் வந்து போராட ஆரம்பித்தாங்களோ அது காது கொடுத்து எந்த மாநில அரசாங்கம் பார்த்தீங்கன்னா போராடாதீங்க, போராடவே கூடாது, போராடுவது குற்றம்னு சொல்லுது. இளைஞர்கள் கூடனா அங்கே வந்து ஏதோ குற்றவாளிகளை சிறைப்படுத்துகிற மாதிரி கொண்டு போய் விசாரித்து அடித்து அனுப்புகிறாங்க. அப்போ இந்த இளைஞர்கள் அப்போ என்ன செய்வாங்க? இந்த விவசாயிகளுக்கு யார் ஆதரவு? இதை காது கொடுத்து கேட்க வேண்டிய இந்த மைய அரசாங்கம் டெல்லியில் உட்காந்துருக்கு. நம்முடைய இந்தியாவினுடைய நம் நாட்டினுடைய முதன்மை அமைச்சராக இருக்கக்கூடிய நம்முடைய மோடி அவர்கள் நிச்சயமாக இந்த இன்றைக்கி தொலைக்காட்சியை நல்லா பார்த்துருப்பார். மற்ற அமைச்சர்களும் பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க, எல்லாருமே பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அப்போ அவங்க மனசு எப்படிங்க, என்ன சொல்லும்? இன்றைக்கி எப்படி அவங்க சாப்பிட்ருப்பாங்க? இன்றைக்கி இரவு எதை சாப்பிட போகிறாங்க அவங்க? அப்போ அவங்க என்னதான் பிரச்சனை, அவங்கள கூட்டு பேசணும்னு யாருக்குமே தோணலையா? தோணவே தோணாதா? நமக்கு தான் புத்தி இல்லை, திரும்ப திரும்ப தப்பு பண்ணிகிட்டே இருக்கோம் தமிழ்நாட்டு மக்கள். ஒரே கட்சிக்கு வந்து 39 எம்பியை போட்டு அனுப்பி விட்றோம், 38 எம்பியை அனுப்பி போட்டு விட்றோம். அதனால தானே இவ்வளோ பிரச்சனைகளும். மீண்டும் அதுக்கு வந்து என்னன்னா, இன்றைக்கி வந்து நம்மளை காப்பாற்றுறதுக்கு வந்து யாருமே இல்லை, யாருமே கிடையாது. அதனால தான் இவ்வளோ பிரச்சனை. இப்போ ஐயாக்கண்ணு ஐயா அவர்கள்ட்ட நான் பேசும்போது கூட என்ன சொல்கிறாரு, எதையாவது செய்யுங்க, எதையாவது செய்யுங்கிறார். என்ன எதையாவது எப்படி செய்ய முடியும்? எனக்கு என்ன தோணுதுன்னா, அவங்கள பேசாமல் போய் நம்ம எல்லாரும் போய் கூப்பிட்டு வந்துடலாம். நான் அதான் நினைக்கிறது, எனக்கு தோணுது. ஏன்னா இந்த மக்களை நம்பியோ எதுவும் செய்ய முடியாது. நல்லா தெரியும், மானம் வந்து போய்கிட்டே இருக்கு. ரொம்ப அதை கடந்து தான் எல்லாரும் போகிறாங்க. மானம் வந்து போயிடுச்சு. ஏங்க, ஒரு விவசாயியை வந்து ஒரு பரதேசியாக வச்சுக்கிட்டு அவங்களுடைய தன்மானத்தை இழக்க வைக்கிறது இது ஒரு ஆட்சி அங்கே. அது விவசாயி என்ன நியாயமில்லாத ஒரு போராட்டம் அது? அதையாவது சொல்லுங்கள். அவங்க என்ன கேட்குறாங்க, எதற்காக கேட்குறாங்க?
நீங்கள் என்ன கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க? இப்படியெல்லாம் காலங்காலமாக வந்து அவங்க சாகடிக்கப்படுறதால தான் எப்படி வந்து அரசு ஊழியர்களுக்கு சம்பள கமிஷன் உருவாக்கப்பட்டதோ, சம்பள கமிஷனுங்கிறது என்னென்னு உங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு ஆண்டுக்கான எல்லா விலைவாசிகளும் ஏறுற மாதிரி, வீட்டு வாடகையிலேருந்து எல்லா ஏறுற மாதிரி அவங்களுக்கு வந்து சம்பளத்தை உயர்த்தி கொடுக்கறதுக்காக ஒரு கமிஷன் பரிந்துரைக்குது. அதன்படி அரசாங்கம் உயர்த்தி கொடுக்குது. அப்போ எல்லாருக்கும் உணவு கொடுக்குற ஒரு விவசாயி நட்டப்படுறான், விவசாயத்தை விட்டு ஓடிக்கிட்டு இருக்கான், செத்து மடிகிறான். அவனை பாதுகாக்கிறதுக்காகத்தான் விவசாய கமிஷன் 2004 அமைக்கப்பட்டது. ஒரே ஆண்டில் அவங்க பரிந்துரையை கொடுத்தாங்க. அப்போ வந்து பிரதமராக இருந்த மன்மோகன் சிங்கும் சரி, என்ன சொல்கிறது காங்கிரஸ், அதுக்கும் பிறகு வந்த இப்போ மோடி அவர்களும் சரி, இவங்க ரெண்டு பேருமே அதெல்லாம் தூக்கி போட்டாங்க. அதாவது விவசாயிகளை வதைக்கிறதுல காங்கிரஸ் பிஜேபி ரெண்டு அரசாங்கமும் கைகோத்துக்கிட்டு தான் செயல்படுது. என்ன உங்களுக்கு என்னங்க கஷ்டம் இதில்? என்னென்னா அவங்க வேற எதையுமே அவங்க கேட்கலையே. நீங்கள் கொடுக்கக்கூடிய இலவசத்துக்காக அவங்க கேட்குறாங்க. நிவாரணம் தேவையாது, ஒன்றுமே வேணாம், மானியம் எதுவுமே நீங்கள் தராதீங்க. ஒன்றே ஒன்று தாங்க. அவங்க எவ்வளோ காலமாக ஒரு நிலத்தை வந்து அவன் விதைக்கிறதுக்கு முன்னாடி எவ்வளோ காலம் அவன் வந்து அதுக்குள்ளே உழைக்கிறான், அப்புறம் விதைக்கிறான், அப்புறம் பயிரிடுறான், அப்புறம் களை எடுக்கிறான், எல்லா வேலைகளும் செஞ்சு அறுவடை பண்ணுறான். அதை கொண்டு போய் அவன் விற்பனைக்கு கொடுக்குற வரைக்கும் அவனோட உழைப்பு என்ன? ஒரு குடும்பமே சேர்ந்து உழைக்குது. உழைச்சா அதுக்கு எத்தனை காலம்? 4 மாதம், 6 மாதம், ஒரு ஆண்டுகள்னு ஓடுது. அப்போ ஒரு நாள் 2 நாள் சம்பள தேதி தள்ளி போனால் எவ்வளோ பெரிய ஆர்ப்பாட்டங்க நடக்குது. அவங்களுக்கு ஒன்றுமே கிடையாது. அவங்களுடைய விளைபொருள், அது கரும்போ இல்லை முந்திரியோ இல்லை வந்து வேற என்ன விளைபொருளோ எதுவாக இருந்தாலும் அவங்களுக்கு இந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் வந்து வரணும், கட்டுப்பாடான விலை தரணும், அதுக்கு மேலே கொஞ்சம் லாபம் கொடுக்கணும். நீங்கள் இதை கொடுத்து பாருங்கள், அவங்க ஏன் வந்து போராட போகிறாங்க? இதுக்காக வந்து அமைக்கப்பட்டது தான் அந்த விவசாய கமிஷன். அவங்க கொடுத்த பரிந்துரையை அப்படியே தூக்கி எட்ட வச்சுட்டாங்க. இப்போ ஒன்றுமே செய்வேனாங்க. ஒரே கோரிக்கைங்க, விவசாயிகள் கடனோட எப்படி வாழ்வான்? சாப்பாட்டுக்கே வழி இல்லை, இருக்கிற ஆடு மாடுகளுக்கு அவன் தீனி போட வழி இல்லாமல் உட்காந்துக்கிட்டு இருக்கான். அப்போ அவன் வந்து எப்படி கடனோட வாழ முடியும்? முதல்ல ஒரு விவசாயிக்கும் கடனே இருக்கக்கூடாது. அதை தள்ளுபடி பண்ணுங்க, அதில் என்ன கஷ்டம்? அதை பண்ணிட்டு விவசாய கமிஷன் என்ன பரிந்துரைத்ததோ அப்போ விளைபொருளுக்கு கட்டுப்படியான விலையை நீங்கள் வந்து தயவு செஞ்சு கொடுங்க. இதை கொடுக்கணுங்கிறது எதுக்காக நான் சொல்கிறேன்னா, இதை தான் நம்ம வந்து பேசணும். இதை பார்த்து கொண்டிருக்கவங்களும் சரி, பொதுமக்கள்னு சொல்லிட்டு விலகி போகிறவங்க தயவு செஞ்சு இனிமேல் விலகி போகாதீங்க. எதையாவது இவங்களுக்கு நம்ம என்ன செய்யணும் என்ன செய்யணும்னு தோணுதில்லை மனசு, இதைத்தான் நம்ம செய்யணும், இதைத்தான் நம்ம செய்யணும். என்னாகும் தெரியுங்களா? நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம். எல்லா விவசாய சங்கங்களும் போராடி பார்த்துட்டு உட்காந்துட்டாங்க, சோர்ந்து போயிட்டாங்க.
அவர் இருந்து பார்த்தாரு. ஐயா கண்ணை வந்து எனக்கு எல்லாரும் சொல்கிறாங்க, அவர் எல்லா சங்கத்தையும் சேர்த்துக்கிட்டு போராடலான்னு. எங்கேருந்து போராடுறது, யாருக்கிட்ட போராடுறது? அவரும் எல்லாத்தையும் பண்ணி பார்த்துட்டு தான் கடைசியாக அங்கே போனார். இது கடைசி கடைசி வயசான மனுஷன் நமக்காக எல்லாமே அங்கே வந்து செத்துக்கிட்டு கிடக்கிறாரு. எனக்கு அவர் மேலே கோபம் வந்துச்சு, என்னையா இந்த ஆள் ஒரு தன்மானம் பார்க்காம இப்படி பண்ணுறாருன்னு. ஆனால் அப்படி பண்ணதால தான் இன்றைக்கி எல்லாரும் திரும்பி பார்க்குறாங்க. இனி அதை செய்கிறதுக்கு யாருமே கிடையாது. நம்மளாம் ஏதாவது வந்து செய்யணும்னா, இந்த விவசாயிகளுக்கு ஏதாவது நீங்கள் செய்யணும்னா வீதியில் இறங்கணும். ஒவ்வொரு குடும்பமும் தெருவில் நின்று அவங்களுக்கு விவசாய கமிஷனை பரிந்துரைத்த அந்த விலையை முதல்ல கொடுங்க. இதுதான் நம்மளுடைய கோரிக்கையாக முன்வைக்கணும். இதுக்கு மேலே எனக்கு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. நான் நிறையா பேசணும்னு நினச்சேன். யாருக்கிட்ட பேசுறது, யாருக்கிட்ட பேசுறது? மக்களும் காது கொடுத்து கேட்க மாட்டீங்க, அரசாங்கமும் காது கொடுத்து கேட்கறது இல்லை. யாருக்கிட்ட பேசுறது? தூக்கத்தில் பெணாத்துற மாதிரி பெணாத்துறதா? ஒன்றும் கிடையாது. நம்ம எல்லார் கையிலையும் ஃபோன் இருக்குது, கம்ப்யூட்டர் இருக்குது, எல்லாம் இருக்குது. அதை வச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் எல்லாருக்குள்ளேயும் நிச்சயமாக உணர்ச்சி இருக்குது. அது மட்டுமே போதாது, வெளியில் வரணும். வெளியில் வரணும்னா எங்கே இருக்குது அரசாங்கம், எங்கே இருக்குன்னே தெரியலையே. நம்ம ஆளக்கூடிய அரசாங்கம் எங்கே இருக்குன்னு தெரியல. பல நேரங்களில் இந்த நாட்டோட பிரதம மந்திரி யாருன்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது. இந்த நாட்டுடைய அமைச்சர்கள்லாம் யாருன்னு தெரிய மாட்டேங்குது. ஒவ்வொரு மந்திரிகளுக்கும் எத்தனை பேர் சமையல், அங்கே சமையல் செஞ்சு போடுறதுக்கு எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களாம் எதை சமைப்பாங்கன்னு எனக்கு தெரியலங்க. ரொம்ப இது எதுக்கு நான் பேசுகிறேன்னு எனக்கு தெரியல. இதை நான் பேசலாம் ராத்திரி நான் தூங்க மாட்டேன், செத்து போயிடுவேன். துக்கம் அடைக்குது எனக்கு. இப்போ இவ்வளோ நேரம் நான் கலங்கிட்டு தான் வந்து முகங்கழுவிட்டு தான் நான் வந்து பேசுகிறேன். என்னால் இருக்க முடியலங்க. உங்களெல்லாம் எப்படி இருக்க முடியுதோ தெரியல, என்னால் இருக்கவே முடியல. ரொம்ப கஷ்டம். அதாவது எப்படின்னே தெரியல. நமக்கு நம்ம பிள்ளைங்க பசியில் 5 நிமிடம் பசியில் அழுதா நமக்கு எப்படி உயிர் போயிடுது இல்லை? நம்மளால் 1 மணி நேரம் பசியோடு இருக்க முடியுதா? அப்போ நம்மெல்லாம் வாழ வைக்கிற இவங்களுக்காக நம்ம என்னங்க செய்யணும்? ஏன் செய்ய மாட்டேங்கிறோம்? எது அது நம்மளை தடுக்குது? இங்கே தடுக்கிறது என்ன? அவங்களுக்கு கொடுங்களேன். என்ன நாட்டு சொத்தையே எழுதி கேட்குறாங்க? ஒன்றுமே இல்லையே. தன்னோட உழைப்புக்கும் தான் போட்ட முதலீட்டுக்கும் அதுக்கான ஒரு விலையை அவன் கேட்குறான். உலகம் முழுக்க லாபத்தில் நடக்கிற ஒரு விவசாயம் எப்படி இந்தியாவில் மட்டும் நஷ்டத்தில் நடக்குது? ஆட்சியாளர்கள் தான் அந்த அறிவு இல்லை. ஆள்றவங்களுக்கு அந்த அறிவு கிடையாது. ஒரு பிடி மண்ணை யாரும் தொட்டது கிடையாது, ஒரு பிடி மண்ணை மிதிச்சவங்க கிடையாது. அதுதான் இங்கே பிரச்சனை. அதுதான் இங்கே பிரச்சனை. மாற்றம் வரணும். மாற்றம்னா எப்படி வரணும்னா, எல்லாருக்குள்ளேயும் ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு, அது வந்து செயல் வடிவத்துக்கு வரணும். இளைஞர்கள் இளைஞர்கள்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம், நம்பிக்கிட்டு இருக்கோம். நானும் கூவிக்கிட்டே இருக்கேன், பேசிக்கிட்டே இருக்கேன், என்னென்னமோ எழுதிக்கிட்டு இருக்கேன். ஒன்றும் அங்கே எதுவும் நகர மாட்டேங்குது. பார்க்கலாம் என்ன நடக்குன்னு பார்க்கலாம்.